Aadhav வீட்டில் இன்னைக்கு வந்து ஆனந்தும் Prashant kishore உம் பேசிக்கிறாங்க. அப்படி என்ன பேச வாய்ப்பு இருக்கிறது? இந்த நிகழ்வை நேற்றைக்கு vijay இன்றைக்கு ஆனந்தோடுங்கிற உரையாடலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
Aadhav Arjuna வந்து தான் இருக்கும் இடத்துல ஐபேக்க தனியா உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறதை எப்படி அணுக போறாரு அப்படின்றதெல்லாம் குறித்து Aadhav Arjuna க்கு பல குழப்பங்கள் இருக்கும். அது குறித்து உள்ளுக்குள்ள இருந்து தகவல் வந்துட்டு இருக்குது. நேற்று சந்தித்ததாக, அதாவது எடப்பாடி பழனிசாமியை ரகசியமாக சந்தித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
ஓ.
அல்லது எடப்பாடி பழனிசாமி தரப்போடும் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு தகவல். இப்ப இன்னைக்கு பாருங்க, யாருகிட்ட காசு இருக்குதோ அவங்க வந்து Bussy anand அணுகுனா போதும், அவர் மூலமாக vijay கட்சியில போஸ்டிங் வாங்கிக்கலாம், ஒரு 2000 பேரை கூட்டிட்டு வர்றது.
ம். ம்.
ஒருவேளை prashant kishore சொன்னதை மீறி இவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா, அப்படி வச்சாலும் இந்த கட்சி அழிஞ்சுதான் போகுது.
ம். ம்.
ஏன் அப்படின்னா, சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல், அந்த மக்களவை தேர்தல்ல BJP 200 சீட்டு ஜெயிக்காதுன்னு பேசிக்கிட்டு இருந்த போது 400 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கரம் தாப்பார்ட்ட தண்ணியை குடிச்சிட்டு ஓடினவர் தான் prashant kishore.
ம். ம். ம்.
Prashant kishore என்பவர் என்னதான் பல கட்சிகளுக்கு வேலை பார்த்தவர், ஜெயிக்கிற குதிரை பந்தயம் கட்டுறவரு, அதெல்லாம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்த போது, ஐபேக்ன்ற பிசினஸ் இருந்த போது, prashant kishore தனிநபராக யாரு அப்படின்னா BJP யினுடைய ஐடியாலஜியோடு நெருக்கமாக தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு, இப்ப தவெக தரப்புக்கு அவர் வந்திருக்கிறார்.
ம். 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 ஓ.
வந்த Prashant Kishoreுடைய வேலை வந்து இதுக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்றது முடியுமா அப்படின்னா, Prashant kishore இன்றைக்கு ஐபேக்ல கிடையாது. அதனால Prashant kishore ஐபேக்கின் பேரால கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் கொண்டவர் கிடையாது.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து தமிழ்நாட்டு அரசு சூழல், குறிப்பாக prashant kishore வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். TVK தலைவர் vijayயை சந்தித்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் உரையாடி இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது சந்திப்பாக Aadhav Arjuna வீட்டில் ஆனந்தோடு உரையாடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு அரசு சூழல் என்ன நடக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்ற விவகாரத்துல மதுரையிலிருந்து என்ன நடக்குது அப்படின்னு பலருக்கும் தெரியாமல் இருந்தது. மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எல்லாருமே அந்த இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தை ஒட்டித்தான் உள்ள வந்து பப்ளிக் பைட் எல்லாம் எடுத்து போட்டாங்க. ஆனால் அதற்கு ஒரு வாரம் முன்னாடியே கூட மதுரை மக்களினுடைய மனநிலை என்ன, அங்க இருக்கக்கூடிய ஜமாத் தரப்பினுடைய அல்லது வந்து தர்கா தரப்பினுடைய முழ கோரிக்கைகள் என்ன, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத விரிவாக பதிவு செய்து எங்க எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு முதல்ல அறக்கழகத்திற்கும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மதுரைக்காரனாகவும் ஒரு தமிழனாகவும் ஒரு மனுஷனாகவும் நான் உங்களுக்கு அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. ஓகே, நன்றி.
vijay தரப்புல போகாத ஊருக்கு பல பேர்ட்ட வழி கேட்ட கதையாகத்தான் விஜயினுடைய கதை இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். Aadhav Arjuna சமீபத்துல விஜயினுடைய கட்சிக்கு உள்ள வந்து சேர்ந்த நபர், தேர்தல் பணிக்குழுவினுடைய பொதுச் செயலாளராக அவருக்கு வந்து பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்றவங்க வந்து கட்சிக்கு வெளியிலிருந்து வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிசினஸ் முக்கியமா இருக்கும். எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கான பிராண்டிங் ஒர்க்கு, அவங்களுக்கான பில்டப் ஒர்க்கு, இந்த வேலைகளை பிஆர் ஒர்க்கு, இதையெல்லாம் பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. ஆனா Aadhav Arjuna வை பொறுத்தவரையில Aadhav Arjuna வுக்கு அப்படி வெளியிலிருந்து வேலை பார்க்கறத விட அந்த அதிகாரத்தின் ருசியோட சேர்த்து தனக்கான வளர்ச்சி, தன்னுடைய நிறுவனத்துக்கான வளர்ச்சி எல்லாத்தையும் திட்டமிடும் வகையில தான் அவர் வந்து ஏற்கனவே விசிகாவுக்கு உள்ளுக்குள்ள கட்சி உறுப்பினராக சேர்ந்து துணை பொதுச் செயலாளராக போஸ்டிங் வாங்கி வேலை பார்த்தார். அந்த பாலைவனத்தில் வனாந்தரத்தில் திரிந்து கொண்டிருந்த பரிதவித்துக் கொண்டிருந்த அந்த ஒட்டகத்திற்கு ஏற்கனவே இடம் கொடுத்து விசிகா பட்ட பாடு நாம என்னன்றதை பார்த்தோம். இப்ப அடுத்து அந்த பாலைவனத்தில் பரிதவித்த ஒட்டகம் தலையை நீட்டிருக்கக்கூடிய கூடாரம் வந்து பனையூர் கூடாரம். இந்த பனையூர் கூடாரம் எப்படி கலகலத்து போக போகிறது இந்த Aadhav Arjuna வருகையால அப்படின்றதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய சினாரியோ அல்லது எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். உள்ள வந்த உடனே இப்ப அவர் வந்து ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய ஆளுமை திறனை அல்லது வந்து தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை அவர் நிரூபிச்சு காட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறார். ஏன்னா கட்சிக்குள்ள ஆல்ரெடி Bussy anand வந்து தனிப்பட்ட முறையில விஜய்கிட்ட போய் தன் யாருன்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமோ நெருக்கடியோ Bussy anand கிடையாது. ஏன்னா கட்சியே அவரோட தான். அவர் கட்சியில அவர் யார்கிட்டையும் போய் இந்த கட்சியில நான் யார் தெரியுமா அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாவட்ட பொறுப்பாளர்கள்ல இருந்து பல பேர் வந்து அவர் சொன்ன ஆட்கள் தான் போடப்பட்டிருக்கிறார்கள். இப்ப அதுக்கடுத்து இவர் மேல வரக்கூடிய புகார்களின் அடிப்படையில் அது மாற்றப்படலாம் அப்படின்ற செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதனுடைய உறுதித்தன்மையை பேச முடியும். இந்த கேப்ல தான் ஜான் ஆரோக்கியசாமி ஆல்ரெடி உள்ளுக்குள்ள ஸ்ட்ராட்டஜிஸ்டா உள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் எப்படியாவது நாம் தமிழரோட இதை கொண்டு போய் சேர்த்தரணுன்ற வேலை. இப்ப அடுத்து Aadhav Arjuna உள்ள வந்து அதிமுகவோட இதை கொண்டு போய் சேர்த்துறது அப்படின்ற அஜெண்டாவோட உள்ள வந்தவர்.
ஓ.
தனிப்பட்ட முறையில அவர் வந்து நீங்க அம்பேத்கர் விழா மேடையில அவர் பேசும்போதே கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. என்னுடைய அரசியல் குரு, என்னுடைய prashant kishore எனக்கு சொல்லி கொடுத்த வழிமுறை என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் இது ரெண்டையும் எதிர்த்தால் போதுமானது, நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம்னு prashant kishore தனக்கு ஒரு தாரக மந்திரத்தை கற்றுக் கொடுத்ததாக அவர் பேசியிருப்பார். அப்ப அவர் வந்து vijay பக்கத்துல வச்சுக்கிட்டு அவர் தன்னை யாருடைய அடியாள, அதை யாருடைய வாரிசாக ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு அப்படின்னா பிரசாந்த் கிஷோரனுடைய வாரிசாக, அரசியல் வாரிசாக தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு, அல்லது பிரசாந்த் கிஷோரனுடைய தமிழ்நாட்டு அரசியல் வாரிசாக தன்னை கிளைம் பண்ணிக்கிற இடத்துல இருந்து அவர் இருக்கிறார். இப்ப அதை நிரூபிக்கலாம் அப்படின்ற வகையில பிரசாந்த் கிஷோருக்கு டிக்கெட்டை போட்டு இங்க கூட்டு வந்திருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோருக்கு ஆல்ரெடி தமிழ்நாட்டு தரப்புல இருந்து அதிமுக தரப்புல இருந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்ப தவெக தரப்புக்கு அவர் வந்திருக்கிறார்.
வந்த Prashant கிஷோருடைய வேலை வந்து இதுக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்றது முடியுமா அப்படின்னா, Prashant kishore இன்றைக்கு ஐபேக்ல கிடையாது. அதனால Prashant kishore ஐபேக்கின் பேரால கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் கொண்டவர் கிடையாது. அங்க இப்போது பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் இடையில பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறது.
ஓ.
அதனால இவர் சொல்றது ஐபேக் கேட்க போதா இல்லையா அப்படின்றதுலாம் ரெண்டாவது.
ம்.
இன்னைக்கு Prashant kishore வந்து நேற்று வந்து பனையூர்ல பண்ணையார் vijay அவர்களை சந்தித்து பேசிவிட்டு போயிருக்கிறார்.
ம்.
Aadhav Arjuna தன்னுடைய செல்வாக்கு நிரூபிப்பதற்காக பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு இப்போ prashant kishore பேசிட்டு போன தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது உள்ள இருக்கக்கூடிய சோர்சஸ் மூலமா. நீங்க கூட்டணி எல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா நாசமா போயிருவீங்க, குறைந்தபட்சம் தனியா நில்லுங்க, அப்பதான் நீங்க யாருன்றதை நிரூபித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு Prashant kishore அறிவுறுத்தி இருப்பதாகவும் அதை வைத்து இப்போ பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இப்போ ஒட்டு மொத்தத்துல இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து இந்த இஷ்யூ மட்டும் நீங்க பிளெயினா பாத்தீங்க அப்படின்னா ஓகே, Prashant kishore வந்து அவர் ஏதோ ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு போறாரு போல, அதை இவங்க ஆய்வு செய்யறாங்க போல அப்படின்னு தோணலாம். ஆனா Prashant kishore யாரு அப்படின்ற அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தான் இந்த அறிவுரையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இப்ப நம்ம திருப்பரங்குன்ற விஷயம் இப்ப போய்கிட்டு இருக்கு, பெரியார் விவகாரம் இப்ப போய்கிட்டு இருக்குது.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் ஏன் பேசப்படுது அப்படின்னா, பொது நீரோட்டத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் மக்களும் சிறுபான்மையின மக்களும் ஒன்றிணைந்திருக்கிறாங்க. பொது நீரோட்டம் என்று நான் சொல்வது திமுக அதிமுக என்கின்ற அந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸுக்குள்ள தலித் மக்களும் சிறுபான்மையினர் மக்களும் ஒன்றிணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினர் அப்படின்னா மொழிவழி சிறுபான்மையினராக இருக்கட்டும், அல்லது மதவழி சிறுபான்மையினராக இருக்கட்டும், இனவழி சிறுபான்மையினர், இவங்க எல்லாருமே வந்து இந்த இரண்டு பெரிய கட்சிகளின் வழியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அங்கங்க சில அவங்களுக்கே இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான சில கட்சிகளோட இருந்தாலும் அவங்களுடைய பெரும்பான்மை வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் தான். BJP யினுடைய நீண்டகால செயல் திட்டம் என்பது இந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருந்து சிறுபான்மையினரையும் மத சிறுபான்மையினரையும் சாதி வாரியாக இருக்கக்கூடிய தலித்துகளையும் அப்புறப்படுத்துவது. ஏன் அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னா, இவங்க மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருக்கிற வரைக்கும் இவர்களுக்கும் இடைநிலை சாதிக்கும், இவர்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அந்த உறவை காப்பாற்றுகின்ற வகையில தான் இந்த இரண்டு கட்சிகளுமே, இந்த இரண்டு கட்சிகளினுடைய கட்டமைப்புமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க மதுரையில போய் பிடிஆர்டியோ மூர்த்திட்டயோ போய் திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி பேசுனீங்க அப்படின்னா இது தேவையில்லாத பிரச்சனை, அங்க ரெண்டு பேரும் நாங்க ஒன்னா மண்ணா தான் பழகிட்டு இருக்கிறோம் அப்படின்ற அந்த கருத்தை வந்து அவங்க வலியுறுத்தி சொல்லுவாங்க.
ம். ம்.
எந்த ஒரு திமுக கட்சிக்கார்ட்ட போய் கேட்டாலும் எதுக்குப்பா தேவையில்லாம முஸ்லீம் இவங்க போய் நோண்டுறாங்க அப்படின்னு இந்து முன்னணியை பார்த்து சந்தேகப்படுவாங்க.
ம்.
அப்ப இப்படி சிறுபான்மையினருக்கு ஆதரவான, தலித் மக்களுக்கு ஆதரவான ஒரு போக்கு என்பது இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையிலையும் இருக்கிறது.
ம். ம்.
அதுல சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட சீமான் சொல்லுவது போல
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களோ அல்லது வந்து இஸ்லாமியர்களோ நபிகள் நாயகமே வந்து சொன்னாலும் அவங்க திமுக ஓட்டு போடுறதுல இருந்து மாற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அதுதான் ரியாலிட்டி.
ம்.
நபிகள் நாயகம் சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
ஓகே.
நபிகள் நாயகம் சொல்றாரு இல்லைன்னு சீமான் சொல்றதுக்குள்ள போக வேண்டாம்.
ம்.
ஆனா யார் வலியுறுத்தினாலும் இவர்கள் திமுக மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அசைக்க முடியாது அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது வந்து சீமானுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் கிடையாது, BJP யோட ஃப்ரஸ்ட்ரேஷன்.
ம், ம்.
இவங்க பூரா வந்து எல்லாரும் ஒன்னா நிக்கிறானுங்க, ஒரு 3-4% ஊசலாட்டத்துல இருக்கக்கூடியதை இவங்க சரி பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓ.
இப்போ உதாரணத்துக்கு இப்ப வேலூர்ல வந்து எம்பி எலெக்ஷன் நடக்குது. பல சுற்றுக்கள்ல இவங்க BJP வந்து அல்லது அதிமுக வந்து ஒரு லீடு எடுக்க பார்த்தாலும் கூட ஒரு முஸ்லீம் ஏரியான்னு வரும்பொழுது அந்த இடத்துல டிஎம்கே அடிக்கிற லீடை வந்து யாராலையும் உடைக்க முடியல.
ஆமா.
அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பின்னாடி நிக்கிறாங்க. அப்ப இவங்களை கழிச்சு விட்டுட்டோம்னாலே நம்ம வந்து இவங்களை சமூகத்திலிருந்து, சமூக ஜனநாயக விழுமியங்களில் இருந்து இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்துவதன் மூலமாக ஜனநாயக கருத்துருவாக்கத்திற்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்கி இஸ்லாமிய தலித் விரோத ஒரு மனப்போக்கை சமூகத்தில் விதைப்பது அப்படின்றது BJP யினுடைய நீண்ட கால அஜெண்டா.
ம், ம்.
அந்த அஜெண்டாவினுடைய ஒரு பகுதியாக vijay அவர்கள் எப்படி பயன்படுத்தி கொள்ள போகிறார்கள் அப்படின்ற இடத்துல இருந்துதான் prashant kishore சொல்ற அறிவுரையை நாம புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே. ஓ.
Prashant kishore என்பவர் என்னதான் பல கட்சிகளுக்கு வேலை பார்த்தவர், ஜெயிக்கிற குதிரை பந்தயம் கட்டுறவரு, அதெல்லாம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்த போது, ஐபேக்ன்ற பிசினஸ் இருந்த போது, prashant kishore தனிநபராக யாரு அப்படின்னா BJP யினுடைய ஐடியாலஜியோடு நெருக்கமாக தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு நபர்.
ம், ம். ம். ஓ.
அல்லது BJP ஐடியாலஜிக்கும் அவருடைய லிபரல் ஐடியாலஜிக்கும் எந்த வேறுபாடு இருக்காது. தன்னை லிபரலா காட்டிக்கிட்டாலும் கூட BJP க்கு எதிராக அவர் தத்துவ ரீதியாக எந்த விமர்சனங்களையும் முன்வைக்கின்ற நபர் கிடையாது. தேர்தல் அரசியல்ல முன்னுக்கு பின்னா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் பேசக்கூடிய நபரா இருப்பார். ஏன் சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல், அந்த மக்களவை தேர்தல்ல BJP 200 சீட்டு ஜெயிக்காதுன்னு பேசிக்கிட்டு இருந்த போது 400 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கரண் தாப்பார்ட்ட தண்ணியை குடிச்சிட்டு ஓடினவர் தான் prashant kishore.
ம். ம், ம்.
அதே போல பீகார்ல இவருடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, இவர் இந்த ஐபேக்ல இருந்து வெளியே போகும்போதே இவர் பீகார்ல வந்து நிதிஷ்குமாரனுடைய கட்சியில ஒரு பொறுப்பு வாங்கிட்டு தான் போறார். அப்படி பொறுப்பு வாங்கும் பொழுது இவருடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருந்து அந்த கட்சியை வந்து சீரழித்து எப்படியாவது தொண்டர்களை வந்து BJP பக்கம் திருப்புவது அப்படின்றது இவருடைய நோக்கம். அதற்கு நிதிஷ்குமார் இடம் கொடுக்கல. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு என்னதான் நிதிஷ்குமார் BJP யோட கூட்டணி வைத்து பிழைப்புவாதத்தின் பிதாமகனாக இன்னைக்கு உலாவி கொண்டிருந்தாலும் கூட நிதிஷ்குமாருக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், நம்மளை காப்பாத்திக்கணும், இன்னைக்கு இவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறோம், ஆனா நம்மளை காப்பாத்திக்கிறதா முக்கியம் அப்படின்றது இந்த பல்டி மாமா அவர்களுக்கு, அதாவது நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஓரளவுக்கு புரிந்த ஒரு விஷயம்தான். இப்ப அதனால கட்சியில இருந்து இவர் வெளியே போறாரு.
ம், ம்.
தனியா கட்சி ஆரம்பிச்சு நிதிஷ்குமாருக்கு எதிராக ஏதாவது ஒரு மனநிலையை உருவாக்கலாம்னு பார்த்தாரு. நடந்த இடைத்தேர்தல்கள் அத்தனையிலையும் வந்து படுதோல்வியை சந்தித்தார். டெபாசிட் கூட கிடைக்கல.
ஆமா.
மக்களவை தேர்தலையும் ஒண்ணும் இல்லாம போனாரு prashant kishore அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்ப அதனுடைய நீட்சியா தான் இங்க வரணும்.
ஓகே.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல வந்து இந்த இஸ்லாமிய சிறுபான்மையினர் மக்கள், அப்புறம் கிறிஸ்தவ சிறுபான்மையினர் மற்றும் தலித் மக்கள், இவர்களை வந்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருந்து விளக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு நான் இந்து ஃபேஸா vijay இருக்கிறாரு. இப்ப இவரை வச்சு சிறுபான்மையினர் ஓட்டுகளை வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து தனியா பிரிக்கலாம், ஒரு இளைஞர்கள் ஓட்டை தனியா பிரிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான தலித் இளைஞர்கள் அதிருப்தியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகளை தனியா பிரிக்கலாம் அப்படின்றது BJP யினுடைய லாங் டேர்ம் அஜெண்டா. அந்த அஜெண்டாவை வெளிப்படுத்துவதற்காகத்தான் prashant kishore இப்போது வந்து நீங்க தனியாவே நில்லுங்கன்னு சொல்றாரு.
ஓ.
தனியா நிக்கிறது அப்படின்றது விஜயினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டோ அல்லது வந்து கட்சியினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டோ சொல்லப்பட்ட கருத்தா என்றால், அதையெல்லாம் தாண்டி கட்சி வளருது வளரலன்றதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல சமூக அரசியல் களத்துல BJP என்ன மாற்றத்தை உருவாக்க நினைக்கிறதோ அதற்கான கருத்தாக்கத்தை prashant kishore வந்து விஜயிடம் கொடுத்து விட்டு போயிருக்கிறார்.
ம் ம்
சரி, ஒருவேளை prashant kishore சொன்னதை மீறி இவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அப்படி வச்சாலும் இந்த கட்சி அழிஞ்சுதான் போகுது.
ம்
ஏன் அப்படின்னா அதிமுகவை பொறுத்தவரையில இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பழனிசாமி என்பவர் வந்து படுதோல்வி பழனிசாமி என்பது ஒரு பக்கம், கொடநாட்டை வைத்து படுகொலை பழனிசாமி அல்லது ஸ்டெர்லைட்டை வைத்து படுகொலை பழனிசாமின்னு சொல்றதெல்லாம் அரசியல் விமர்சனம். ஆனா ரியாலிட்டியில என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சை துரோக பழனிசாமி அப்படின்றது வந்து யாராலையும் மறுக்க முடியாத உண்மை.
ம் ம்
அது எடப்பாடி பக்கத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அது சாமர்த்தியமா தெரியும்.
ம் ம்
எடப்பாடியால் கழுத்திருக்கப்பட்டவர்கள் பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா தான் அது பச்சை துரோகமாக தெரியும். செங்கோட்டையன் சமீபத்துல கட்சியில அதிருப்தியில இருக்கிறாரு. அவர் எம்எல்ஏக்களை கூட்டிக் கொண்டு சசிகலாவை பார்க்க போறதா தகவல் வந்திருக்கிறது.
ம்
ஏன்?
ஓ
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மகனாகி மிதுனை வந்து கொண்டு வந்து நிப்பாட்ட போறாரு அப்படின்னு. இப்ப வாரிசு அரசியல் அப்படின்றத வந்து மக்கள் வந்து எதிர்க்கிறது இல்லை.
ஓ
அவன் சரியா இருக்காரா இல்லையா அப்படின்ற இடத்துல இருந்தா மக்கள் அதை பாக்குறாங்க.
ம்
ஒருத்தரை நம்ம எதுக்கு ஆதரிக்கிறோம், எதிர்க்கிறோன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். அப்ப வாரிசா ஒருத்தரை கொண்டு வரணும்னாலும் அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல அப்படின்றது கட்சிக்குள்ளே இன்னைக்கு கடுமையான விமர்சனங்களை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப செங்கோட்டையன் வந்து அந்த பகுதியில தனக்கு மேலும் துரோகம் இழைக்கப்படுவதாக கருதுகிறார்.
ம். நீங்க சொல்ற மாதிரியா இன்றைய முதல்வர் பழனிசாமி அவர்களை பாதந்தாங்கி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு. அது போலவே BJP கள்ளக்கூட்டிருப்பதாக சொல்றாரு. கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோரும் பாத்தீங்கன்னா அதை ஒட்டித்தான் வருவதா சொல்றீங்க. ஐயநாதனும் கூட அதை குறிப்பிட்டுத்தான் அந்த vijay கட்சிக்கான ஆதரவு விலகி கொண்டதாக சொன்னாரு. அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அதிமுகவோடு உறவோ கூட்டணிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் கூட்டணி கூடாதுன்னு prashant kishore சொல்றதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது ரெண்டுமே ஒரே அஜெண்டாவினுடைய வெவ்வேறு மூலைகள் தான். இதுல எது பாஜகவுக்கு சாதகப்படும், எது பாஜகவுக்கு பாதகப்படும் அப்படின்ற இடத்துல இருந்துதான் அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் முடிவெடுப்பார்கள் அப்படின்றதுதான் யதார்த்தம்.
ஓ ஓ
பாஜகவை பொறுத்த வரைக்கும் தான் எப்படியாவது அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தான் எப்படியாவது அதிமுகவோட இணைந்திரணும் இந்த தேர்தலில் அதிமுகவோட சேர்ந்து. ஏன்னா போன தடவை ஒரு 70 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்ப இந்த தடவை வந்து இன்னொரு 30-40 சீட்டை எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சேஞ்சை கிரியேட் பண்ண முடியும். அது போக கூட்டணி கட்சிகள் ஒரு 10-20 ஜெயிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோர்ஸா எவால்வ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய அமித்ஷா வட்டாரங்கள் ஏற்கனவே வைக்கக்கூடிய திட்டம் தான். அதனாலதான் அண்ணாமலை வந்து சமீபத்துல அதிமுக பற்றி பேசும் பொழுது அடக்கி வாசிப்பது.
அதிமுக எப்படியாவது, அதிமுக பொறுத்தவரையில அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள், எனக்கு தேவை நம்பர், இந்த நம்பரை கொண்டு வர்ற எனக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு இது புண்ணாக்கும் கிடையாது, எங்களுக்கு தேவை வந்து நம்பர். அந்த நம்பரை வந்து யார் கொண்டு வந்தாலும் நாங்க கூட சேர்த்துப்போம். பாமக கொண்டு வருதா, பாமக கூட சேர்த்தோம், 70 சீட்டு அழகா எடுத்தோம். பாஜக சேர்த்துக்கிட்டோம், அழகா சீட்டு ஜெயிச்சோம், அவங்களும் ஜெயிச்சாங்க நம்மளும் ஜெயிச்சோம். இவ்வளவுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய லைன். அப்ப vijay வர்றாரு போறாரு அப்படின்னா vijay ஏத்துக்கிறது ஏத்துக்கிடாதுன்றது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல தான் டிஃபரன்ஸ் இருக்குமே தவிர சேர்த்துக்கலாமா வேணாமான்றதுல வந்து தனக்கு பலன் இருக்கும் என்றால் சேர்த்துக் கொள்ளலாம்ன்ற இடத்துலதான் எடப்பாடி இருப்பார். இப்ப எடப்பாடிக்கு வந்து பாஜக vijay ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியுமானா அதுல சில குழப்பங்கள் இருக்கலாம். அது அடுத்தடுத்த போக்குகள்ல தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனால் vijay பொறுத்தவரையில vijay தனியா வச்சு vijay மூலமாக வாக்குகளை பிரிப்பது அல்லது சிறுபான்மையினர் இஸ்லாமியரை வந்து பொது நீரோட்டத்திலிருந்து விலக்கி வைப்பது அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் அஜெண்டாவுக்கு vijay பயன்படுத்தி கொள்வதுதான் பாஜகவுடைய திட்டமாக இருக்கிறது. அதே நேரத்துல vijayயினுடைய வளர்ச்சி அப்படின்னா எந்த இடத்துக்கு போனாலும் அவர் வளர போறது கிடையாது. ஏன்னா அரசியலில் வளருவது அப்படின்றது வெறுமன தனி மனிதருடைய புகழ் வெளிச்சத்தை, இப்ப தனி மனிதருடைய புகழ் வெளிச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட சரத்குமாருக்கு தமிழ்நாடு தழுவிய அளவுல பேர் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, சாதி சங்கங்களினுடைய ஆதரவு இருக்கிறது. முக்குலத்தோர் புலிப்படை கருணாஸ் அவர்கள் இருக்கிறார். கருணாஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து இப்ப வழக்கறிஞர் சங்கங்களாக பல பேருடைய ஆதரவு இருக்கிறது, சாதிய சங்கங்களாக பல பேருடைய ஆதரவு இருக்கிறது, அவர் ஒரு நடிகராக அவருக்கு பல பேரிடம் அறிமுகம் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது, இப்ப இதெல்லாம் இருக்கிறது. ஆனா பெரிய கட்சியா வளர்ந்துருமா அப்படின்னா அப்படி இல்லை. அதுக்கு வந்து வேற ஒரு கட்டமைப்பு தேவை. கருணாஸ் அவர்களுமே தன்னுடைய கட்சியை பெரிய கட்சியாக வளர்த்துறது அப்படின்றது இல்ல அவருடைய இது. அவர் தன்னை வந்து முன்னிறுத்தி கொண்டு தான் அந்த சமூகத்துக்கு என்ன செய்வது, தான் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வது, நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்ற இடத்துல இருந்து அவரு முன்னகர்றார். இப்ப இன்னைக்கு பாருங்க, யாருகிட்ட காசு இருக்குதோ அவங்க வந்து Bussy anand அணுகுனா போதும், அவர் மூலமாக vijay கட்சியில போஸ்டிங் வாங்கிக்கலாம், ஒரு 2000 பேரை கூட்டிட்டு வர்றது. ஏன் சமீபத்துல திமுக வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் இணைந்தார். ராமநாதபுரம் மாவட்ட நாம் தமிழர் கட்சியவே கூண்டோட கலைச்சிட்டு வந்து சேர்ந்தாரு. அதுல சேர்ந்தது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல மாவட்டத்தை சேர்ந்த நாத்தாக்கா நிர்வாகிகள் ராஜீவ்காந்தி அவர்கள் தலைமையில திமுகவுல வந்து சேர்றாங்க. போன வாரம் 3000 சொச்சம் பேர் வந்து திமுகவுல சேர்ந்ததை நம்ம பாக்குறோம். இப்ப vijay கட்சியில இப்படி யாராவது வர்றாங்களான்னு பாருங்க. ஒரு 1000 பேரோடு vijay முன்னிலையில் இணைந்தோம், 2000 பேரோடு இணைந்தோம், அதற்கு vijay அழைத்து வைத்து ஒரு விழா நடத்துறோம், Bussy anand அழைத்து வைத்து விழா நடத்துறோம்னா சும்மா அரங்க கூட்டத்துல ஒரு 100 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க மூலமா வந்து ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்களே தவிர கட்சியை வளர்ப்பது அப்படின்றது அவங்களுடைய நோக்கமாவே இல்லை. Which means vijayயின் பெயரால் ஒரு கட்சி, அந்த கட்சியை யார் பயன்படுத்தி கொள்வது அப்படின்றதுலதான் இப்ப போட்டி இருக்குதே தவிர vijay அந்த கட்சியை வைத்து தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏதோ ஒன்றை செய்ய போகிறாரா அப்படின்னா அதை பற்றி எந்த அக்கறையும் அவர்களுக்கு கிடையாது அப்படின்றது மட்டும்தான் இது எல்லாவற்றிலும் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புரிதல்.
ரெண்டாவது, இவரை யார் எப்படி பயன்படுத்திக் கொள்ள போகிறார்கள் அப்படின்ற இடத்துல இருந்துதான் Prashant kishore ஒரு பக்கம் அட்டாச்மெண்ட் போடுறாரு, Aadhav Arjuna ஒரு பக்கம் அட்டாச்மெண்ட் போடுறாரு, எடப்பாடி ஒரு பக்கம் அட்டாச்மெண்ட் போடுறாரு, BJP ஒரு பக்கம் அட்டாச்மெண்ட் போடுது. எல்லாமே தனக்கு இதை எப்படி உருட்டிக்கிறது அப்படின்றது மட்டும்தான் இதை இவரை வைத்து நடப்பது.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. Aadhav வீட்டில் இன்னைக்கு வந்து ஆனந்தும் பிரசாந்த் கிஷோரும் பேசிக்கிறாங்க. அப்படி என்ன பேச வாய்ப்பு இருக்கிறது? இந்த நிகழ்வை நேற்றைக்கு vijay, இன்றைக்கு ஆனந்தோடுங்கிற உரையாடலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, Aadhav Arjuna வந்து இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல prashant kishore வந்து நேற்று சந்தித்ததாக, அதாவது எடப்பாடி பழனிசாமியை ரகசியமாக சந்தித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
ஓ
அல்லது எடப்பாடி பழனிசாமி தரப்போடும் அவர் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு தகவல். இது ஏற்கனவே நம்ம Peralai யில உட்கார்ந்து பேசுவோம்லையும் கூட பேசியிருந்தோம்.
ஆ ஆ
Prashant kishore தரப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்போட பேசி கொண்டிருப்பதை பற்றி. அப்போ Aadhav Arjuna ஏற்கனவே அதிமுக தரப்போடு பேசி கொண்டிருக்கிறார், Prashant kishore அதிமுக தரப்போடு பேசி கொண்டிருக்கிறார்.
ம் ம் ஓ
ரெண்டு பேரும் வெவ்வேறு அஜெண்டாக்கள்ல வேலை செய்ய பாக்குறாங்க. எது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத முயற்சி செய்யறாங்க. அதை இன்றைக்கு விவாதிப்பார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி கட்சியினுடைய வளர்ச்சிக்கு கையெழுத்து போடுறதுக்கு Prashant கிஷோர்ட்ட என்ன அமைப்பு இருக்கு? அவர் இப்ப எந்த அமைப்புலையும் கிடையாது.
ம்
அவர் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு பீகார்ல. பீகார்ல கட்சி நடத்துறவர் இங்க வச்சு என்ன கூட்டணி பேச்சுவார்த்தையில கையெழுத்து போட போறாரு?
ம் ம்
அப்போ Aadhav Arjuna வந்து தான் இருக்கும் இடத்துல ஐபேக்க தனியா உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறதை எப்படி அணுக போறாரு அப்படின்றதெல்லாம் குறித்து Aadhav Arjuna க்கு பல குழப்பங்கள் இருக்கும்.
ம்
அது குறித்து உள்ளுக்குள்ள இருந்து தகவல் வந்துட்டு இருக்குது. அது முழுமையா வந்ததற்கு பிறகு இன்னொரு தருணத்துல கூட அதை நம்ம பேசலாம், அல்லது வந்ததுக்கு அப்புறம் நானே உங்களுக்கு சொல்றேன்.
ம்
இப்போ இப்போதைக்கு இவங்க பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து நீங்க அதான் மறுபடியும் என்ன அப்படின்னா, இந்த பீஸ் இந்த மூஞ்சி இருக்கு, இந்த மூஞ்சியை எங்க கொண்டு போய் காட்டி எப்படி விற்கலாம், எந்த தெருவுல வந்து வித்த காட்டினா இன்னைக்கு வசூல் கரெக்டா இருக்கும், அது ராயப்பேட்டையில காட்டினா சரியா இருக்குமா, அல்லது வந்து வளசரவாக்கத்திலையும் பனையூர்லையும் காட்டினா சரியா இருக்குமா, அல்லது வந்து டி நகர்ல கொண்டு போய் காட்டினா சரியா இருக்குமா, எங்க இந்த மூஞ்சியை வச்சு மோடி வித்த காட்டுறது அப்படின்றத பத்தி இவங்க மூணு பேரும் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம் ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நோக்கங்கள் இருக்கிறது. ஆனா அது யாருடைய நோக்கமும் தமிழ்நாட்டு மக்களுக்கான நோக்கமா இல்லைன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட முடியும்.
ஓகே, இது ஒரு அரசியல்வாதம் மட்டும் இல்ல. Prashant kishore நபர் நீங்க சொல்ல மாதிரியா கிட்டத்தட்ட BJP ஐடியாலஜிங்கிறத பல விமர்சனம் உங்களை போன்ற முன்வைத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி தனி கட்சி வைத்திருக்கிறார். தற்போது ஐபேக்குங்க அவர் கையில் இல்ல. அதையும் தாண்டி தமிழ்நாட்டு அரசு சூழல்ல இந்த ஊடகங்கள் இதையெல்லாம் ஊதி பெருசாக்கின்றனவா, அல்லது ஏதாவது ஒரு நல்ல திசைவெளி நோக்கி தவெக செல்கிறதா என்கிறதும் குழப்பம் இருக்குது. அதே சமயத்தில் கூட்டணி குலத்தும் குழப்பம் இருக்கிறது.
ஆமா,
ஒட்டுமொத்தமாக உங்க விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற நன்றி.
நன்றி.